Hello friends, welcome back to Jolly Dha Vlogs. இன்றைக்கி எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச வீடியோ தான் ஷாப்பிங் வீடியோ. எது எடுத்தாலும் நூற்றி அறுபது ரூபா. ஷாக்கிங்காக இருக்குல்ல? வாங்க எங்கே இருக்குன்னு பார்க்கலாம். இது எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா ஜானி ஜான்கன் ரோடு, ராயப்பேட்டில் தான் இருக்குது.
இது வந்து ஒரு மண்டபத்தில் தான் கண்டக்ட் பண்ணுறாங்க. அந்த மண்டபத்தோட நேம் வந்து ஷாதி மஹால் அஸ்ட்ரா மேரேஜ் ஹால். அதில் தான் இது கண்டக்ட் பண்ணுறாங்க. லொக்கேஷன் உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் தரேன்.
ஸோ நீங்கள் வீக்கெண்ட் அந்த மாதிரி இருந்தீங்கன்னா இந்த சைடு வந்து விசிட் பண்ணி பாருங்கள். நியர்பை பீச் தான். ஸோ நீங்கள் அப்படியே இது இந்த ஷாப்பிங்கும் பண்ணிவிட்டு அப்படியே அவுட்டிங் மாதிரியும் பிளான் பண்ணிட்டு வாங்க. ஸோ இந்த பிளேஸில் வந்து நீங்கள் எந்த பொருள் எடுத்தாலுமே ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் தான், நூற்றி அறுபது ரூபா தான். நிஜமாங்க நானே போயிட்டு பார்த்து அப்படியே ஷாக் ஆகிட்டேன். ஸோ இங்கே வந்து பெட்ஷீட் ஐட்டம்ஸ், அப்புறம் ஸ்டேஷ்னரிஸ், க்யூட் க்யூட்டாக பாட்டில், ஃப்ளாஸ்க்கு, இதெல்லாம் கண்டிப்பாக நம்ம வெளியே போய் எடுத்தாலே கண்டிப்பாக டூ ஹண்ட்ரட் மேலே இல்லை த்ரீ ஹண்ட்ரட் மேலே தான் வரும். பட் இங்கே எல்லாமே குவாலிட்டியுமே அந்த ப்ரைஸ்க்கான பெஸ்ட் லெவலாக தான் இருக்குது. அண்ட் இங்கே வந்து ஸ்லிப்பர் ஐட்டம்ஸ் வந்து சூப்பராக இருக்குது கலெக்ஷன். கேர்ள்ஸுக்கு பாய்ஸ்க்கு கொஞ்சம் நல்லா தேடி எடுக்கணும். ஸ்லிப்பர், ஷூஸ் எல்லாமே இருக்குது. நான் ஒரு ரெண்டு ஸ்லிப்பர் எடுத்தேன், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு குவாலிட்டி. அண்ட் நம்ம வீட்டுக்கு தேவைப்படுற அந்த டேபிள்ஸ், சேரு அதெல்லாமே இருக்குது. எது எடுத்தாலுமே ஒன் சிக்ஸ்டி தான். ஸோ நீங்கள் அதை பார்த்து எடுத்துக்கோங்க. அண்ட் வீட்டுக்கு தேவையான வெசல்ஸுமே இருக்குது, பாத்திரங்களுமே இருக்குது, எல்லா சமைக்கிற பாத்திரங்கள் எல்லாமே இருக்குது. அண்ட் வந்து நம்ம அந்த குழி, அப்புறம் ஃப்ரைட் ரைஸ் கடாய், அது எல்லாமே இங்கே இருக்குது. தோசை தவா எல்லாமே நீங்கள் கொஞ்சம் பார்த்து எடுத்துக்கோங்க. ஆனால் நம்ம தான் சீசனிங் பண்ணுற மாதிரி இருக்கும். சூப்பராக இருந்தது.
அண்ட் இங்கே ஃப்ரேம்ஸ்லாம் கூட வச்சுருந்தாங்க, ஃபோட்டோ ஃப்ரேம்ஸு, அப்புறம் கிளாஸ் ரிலேட்டடு, அப்புறம் நீங்கள் வந்து கப்ஸு, கப் லவர்ஸ்னால் இங்கே கப்ஸ், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கப்ஸ் இருந்தது. ரொம்ப சூப்பராக இருந்தது. அங்கே கலெக்ஷன்ஸுமே ரொம்ப நல்லா இருந்தது, யூனிக்காக இருந்தது. நம்ம என்னென்னலாம் ஆன்லைனில் பார்க்குறோமோ அது எல்லாமே இங்கே இருந்தது. அண்ட் இங்கே வந்து இவ்வளோ அட்வான்டேஜ் இருக்குது. பட் ஆனால் இங்கே வந்து ஒரு டிஸ்அட்வான்டேஜ் நான் என்ன பார்க்குறேன்னா, ரிட்டனும் கிடையாது, எக்ஸ்சேஞ்சும் கிடையாது. அது ஒன்று தான் இங்கே வந்து நான் டிஸ்அட்வான்டேஜாக பார்க்குறேன். ஸோ அதனால் நீங்கள் எடுக்கும் போதே அந்த குவாலிட்டியை வந்து செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எடுங்க. ஸோ எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மூணு டைம் செக் பண்ணிக்கோங்க.
இப்போ
டெக்கரபிள் ஐட்டம்ஸ் அண்ட் அந்த பாட்டி காலத்து பெட்டி அது எல்லாமே இங்கே இருக்குது. ஒரு கிளிம்ஸ் பார்த்துட்டு வாங்க.
எல்லாமே பார்க்க சூப்பராக இருந்துச்சுல. அண்ட் இங்கே வந்து நமக்கு ஹேண்ட்பேக்ஸ் கலெக்ஷன்ஸும் இருக்குது. பட் எனக்கு அந்த அளவுக்கு ஹேண்ட்பேக்ஸ் வந்து பிடிக்கல. ஸ்லிம் பேக்ஸு அந்த மாதிரி இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அதை நீங்கள் கொஞ்சம் தேடி எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ நீங்கள் அதை தேடி எடுத்துக்கோங்க. அண்ட் வீட்டுக்கு தேவைப்படுற டப்புலது, மக்கு, கூடை எல்லாமே இருக்குது. ஸோ நீங்கள் அதையுமே செக் அவுட் பண்ணிக்கோங்க. அண்ட் மாஃபு, அதுக்கப்புறம் நம்ம அம்ப்ரல்லா எல்லாமே இருக்குது. ஸோ நீங்கள் அதை பார்த்து கரெக்டாக செலக்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு தடவை ஒரு தடவைக்கு ரெண்டு டைம் செக் பண்ணிக்கோங்க. அண்ட் இது வந்து ஒரு மண்டபத்தில் தான் இதை அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க.
குழந்தைங்களுக்கான டாய்ஸ், அந்த மினியேச்சர் டாய்ஸ்லாம் பார்த்தேன், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எல்லாமே ஒன் சிக்ஸ்டி தான். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதை நீங்கள் கண்டிப்பாக செக் அவுட் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க அண்ட் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு வரும். So thank you for வாட்சிங் this video. Love you all.